Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அனைவருக்கும் வணக்கம். தவெகவுடைய தலைவர் விஜய் அவருடைய தேர்தல் பரப்புரைக்கு அனுமதி கேட்டு உயர்நீதிமன்றத்தை நாடி இருந்தது தவெக தரப்பு. உயர்நீதிமன்றம் பாரபட்சம் இல்லாம எல்லா கட்சிகளுக்கும் கொடுப்பது போல தாவேக்காவிற்கும் நீங்கள் அனுமதியை கொடுக்க வேண்டும் என்று காவல்துறைக்கு அறிவுறுத்தியிருக்காங்க. அதே போல தாவேக்காவோட தலைவர் விஜய்க்கும் தாவேக்காவிற்கும் சராமாரியான கேள்விகள் எழுப்பியிருக்கிறது நீதிமன்றம். அது என்னென்ன கேள்விகள் அப்படிங்கிறத குறித்தும் திமுகவுடைய mupperum vizha நேற்று கரூர்ல நடைபெற்றது. செந்தில் பாலாஜி தலைமையில் பிரம்மாண்டமாக அந்த விழா நடைபெற்றதாகவும், அடடா அப்பப்பப்பா இது மாதிரி ஒரு கூட்டத்தை நான் பார்த்ததே இல்லை, ரொம்ப நல்லா இருக்கு, பேஷா இருக்கு அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சரே வாய்திருந்து பாராட்ட அளவுக்கு அந்த கூட்டம் நடைபெற்றதாகவும் உடன்பிறப்புகள் புலங்காய் நடந்துட்டு இருக்காங்க. அந்த முப்பெரும் விழாவோட ஹைலைட்ஸ்கள் என்ன, அங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது குறித்தும் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் மக்களை சந்திப்பதற்கு காவல்துறை அனுமதி கொடுக்க மறுக்கிறது. எல்லா கட்சிகளுக்கும் அனுமதி கொடுக்கிற காவல்துறை எங்களுக்கு மட்டும் நிபந்தனை அப்படிங்கிற பேர்ல மிகப்பெரிய இடையூறு கொடுக்குறாங்க, விதிமுறைகள் விதிக்கிறாங்க. இதனால மக்களை எங்களை சந்திக்க முடியல. திருச்சியில வந்து நாங்கள் வந்து மூணு இடத்துல பேசணும் திட்டமிட்டிருந்தோம், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர்ல. இவங்க கொடுத்த விதிமுறைகள்னால, நிபந்தனைகளால, இடையூறுனால எங்களால் சரியான நேரத்துக்கு மக்களை சந்திக்க முடியல, மக்கள் காத்து கிடந்தாங்க. அதனால எல்லா கட்சிகளும் கொடுப்பது போல சரியான முறையான அனுமதியை காவல்துறை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வழக்கறிஞர் மூலமாக நீதிமன்றத்தை நாடி இருக்கிறது தமிழக வெற்றி கழகம். அந்த மனு இன்னைக்கு விசாரணைக்கு விசாரித்த நீதிபதி அவர்கள் எல்லா கட்சிகளுக்கும் கொடுப்பது போல தமிழக வெற்றி கழகத்திற்கும் நீங்க மொத்தமா ஒரு விதிமுறையை கொடுத்துருங்க, இல்ல பொதுவாக ஒரு விதிமுறையை கொடுத்துருங்க, அது எல்லா கட்சிகளுக்கும் பொருந்தும், தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும் தனித்த விதிமுறை, தனித்த நிபந்தனை அப்படின்னு கொடுக்காதீங்க அப்படின்னு சொன்னதோடு தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள்ட்ட சில கேள்விகளை நீதிபதி கேட்டிருக்காரு. என்ன கேள்வி அப்படின்னா, ஒரு தலைவராக கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டியது உங்களுடைய கடமை. ஒரு கூட்டத்தையே கட்டுப்படுத்த முடியலன்னா நீங்க எப்படி தலைவராக இருக்க முடியும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு நீதிபதி கேட்டிருக்காரு. ஒரு கூட்டம் நட இருக்கு, அந்த கூட்டத்தை அந்த கூட்டத்தை வழிநடத்தக்கூடிய தலைவர் தான் கட்டுப்படுத்தணும். எல்லாருமே விஜயை தான் பார்க்க வந்திருக்காங்க அப்படின்னா விஜய் சொன்னா அவன் உட்காரணும், விஜய் சொன்னா அவன் எந்திரிச்சு நிக்கணும். அதுதான் ஒரு தலைவனுக்கான அழகு. இப்போ எவ்வளவு பெரிய கூட்டமா இருந்தாலும் சரி, அந்த கூட்டத்துக்குள்ள ஒரு தலைவர் போறாருன்னா அந்த மக்கள் வழிபட்டு நிக்கணும். மொத்தமா போய் மேலே போய் பொத்து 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 பொத்துன்னு விழுந்தானா அதுக்கு பேர் ஆட்டு மந்தை, மாட்டு மந்தை.
ஆடு மாடு கூட வச்சு மாநாடு போட்டுடலாம் போல இருக்கு, இந்த மடப்பசங்களை வச்சு கூட்டம் போட முடியாதுங்கிற ரேஞ்சுக்கு தமிழக வெற்றி கழகத்துடைய கூட்டம் இருக்கு. அந்த கூட்டத்துக்குள்ள ஒரு ஆம்புலன்ஸ் போது அந்த ஆம்புலன்ஸுக்கு வழிவிடுறான். அப்போ ஆம்புலன்ஸுக்குள்ள ஒருத்தர் உயிருக்கு போராடிட்டு இருக்காரு, அதை வழிவிடணும் அப்படின்னு தெரியுது இல்லை, ஆம்புலன்ஸுக்கு வழிவிடாமல் விட்டா சர்ச்சையாக மாறிடும், சிக்கலாயிரும் தெரியுது. அப்போ ஆம்புலன்ஸ் புகுந்து போகிற கூட்டத்தில் விஜய் புகுந்து போக முடியாதா? ஆம்புலன்ஸுக்கு வழிவிடுறவன் விஜயனுடைய வாகனத்துக்கு வழிவிட மாட்டான். அப்போ திட்டமிட்டு விஜயனுடைய வாகனம் அஞ்சு மணி நேரம் அந்த இடத்த கடக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடத்திருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச செய்தி, அது நீதிபதிக்கும் தெரிஞ்சிருக்கு. அதனால தான் ஒரு கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டியது தலைவனாக இருக்கக்கூடிய விஜயனுடைய கடமை. அவர் ஏன் கட்டுப்படுத்தலை? கூட்டத்திற்கு குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் வரக்கூடாது அப்படின்னு உங்களால் சொல்ல முடியாதா? அவங்க வந்தாங்கன்னா எவ்வளோ பெரிய சிரமத்துக்கு உள்ளாவாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா என்று விஜயை நோக்கி நீதிபதி கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு உயரமான கட்டடங்களில் ஏறும்போது கீழே விழுந்தா மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது, உயரமான கட்டடங்களை ஏறக்கூடாது என்று கூட உங்களால் சொல்ல முடியாதா? நாளைக்கு அவன் கீழே விழுந்துட்டா நீங்க பொறுப்பேற்பீங்களா? அது எவ்வளவு பெரிய ஆபத்தை விளைவிக்கும் அப்படிங்கிற கேள்வியை நீதிமன்றம் எழுப்பியிருக்கு. ஒரு கட்சியை பார்த்து நீதிமன்றம் தமிழ்நாட்டிலே இப்படி ஒரு கேள்வி எழுப்பியிருக்குன்னா அது தமிழக வெற்றி கழகத்தை பார்த்தா எழுப்பியிருக்கு. ஏன்னா ஒரு தற்குறி கூட்டம் அப்படிங்கிறது நீதிபதிக்கும் தெரிஞ்சிருக்கு. இதெல்லாத்தையும் தாண்டி பொது சொத்துக்கு சேதம் விளைவிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்கள்ட்ட நீங்க வசூல் பண்ணுங்க. பொது சொத்துக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்தால் மிகப்பெரிய சேதம் விளைவிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி காவல்துறை தரப்பு சொல்லுது. அதனால தான் எங்களால் அனுமதி கொடுக்க முடியல. அவங்க வந்தாலே வந்து பன்னி கூட்டம் வந்து மேஞ்ச மாதிரி மேஞ்சிட்டு போயிடுறாங்க சார், நாங்கள் என்ன பண்ணுறது? பாருங்க ஏர்போர்ட்டு பாருங்க, ஏர்போர்ட் மாதிரியா இருக்கு, ஏதோ வந்து போர்க்களம் மாதிரி இருக்கு. இங்கே பாருங்க தேசிய நெடுஞ்சாலை கிடையாது, அரளிச்செடி என்ன அரளிச்செடி நட்டு வச்சிருந்தோம், அந்த அரளிச்செடியை பூரா புடுங்கி போட்டு போயிட்டாங்க. இந்த பக்கம்லாம் பேரிகாடை பூரா மேஞ்சிட்டு போயிட்டாங்க, பேரிகாடை களவாண்டு போயிட்டாங்க சார், நாங்கள் என்ன சார் பண்ணுறது, எப்படி சார் அனுமதி கொடுக்க முடியும் கணம் கோட்டார் அவர்களே அப்படின்னு சொல்லி காவல்துறை கேட்டிருக்காங்க. என்னங்க பேரிகாடலாமா களவாண்டு போவாங்க? ஏங்க அவங்க பேரிச்சம்பழம் கிடந்த ரோட்டில் கிடந்தா கூட அதை கொட்டை மொக்கன்னு தூக்கிட்டு போயிடுவாங்க, பேரிகாடை தூக்கிட்டு போக மாட்டாங்களா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு காவல்துறை பேசின உடனே அப்போ பொது பொது சொத்துக்கு இனிமேல் சேதம் விளைவித்தால் ஏற்கனவே சேதம் விளைவித்திருக்கும், நீங்கள் அவங்ககிட்ட அபராதம் வசூல் பண்ணுங்க. ஒருவேளை நீங்கள் வசூலிக்கலைன்னா நீதிமன்றம் தலையிட வேண்டியிருக்கும். தமிழக வெற்றி கழகத்துக்கு நீதிமன்றமே அபராதம் விதித்து கெட்டுற மாதிரி ஆயிரும். ஏற்கனவே வந்து வெளிநாட்டிலேருந்து கார் இறக்குமதி பண்ணதுக்கு நீதிமன்றம் வந்து அபராதம் விதிச்சு அந்த நீதிமன்றத்தை அபராதத்தை கட்ட முடியாதுன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் போனவர். அந்த கடுப்புலாம் நீதிபதிக்கு இருக்குமா இல்லையா? அதனால நேரடியாக தமிழக வெற்றி கழகத்துக்கு நாங்களே அபராதம் விதிக்க மாதிரி ஆயிரும். அதனால காவல்துறை இது வரைக்கும் அவங்க என்னென்ன பொது சொத்துக்கு சேதம் விளைச்சிருக்காங்களோ அதை பட்டியலை போட்டு காசை வசூல் பண்ணுங்கயா அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் காவல்துறைக்கு உத்தரவிட்டிருக்கு. அதே போல தவெகவுடைய கூட்டத்திற்கு பாரபட்சம் இல்லாமல் நீங்கள் அனுமதி வழங்கணும் அப்படிங்கிற உத்தரவையும் காவல்துறைக்கு நீதிமன்றம் பிறப்பித்திருக்குது. அதாவது பாரபட்சம் பார்க்குறாங்க, நிபந்தனை விதிக்கிறாங்க, இடையூறு தர்றாங்க, நிபந்தனைங்கிற பேரில் எங்களுக்கு வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் போடுறாங்கன்னு சொல்லி நீதிமன்றத்தில் போய் தவெக வந்து அப்படின்னு அழுததுனால காவல்துறைக்கு இந்த மாதிரியான நிபந்தனையை நீதிமன்றம் விதித்திருக்கிறது. நம்ம ஒன்று தெளிவாக இதில் பார்க்க வேண்டியிருக்கு. உண்மையிலே காவல்துறை தமிழக வெற்றி கழகத்துக்கு நெருக்கடி கொடுக்குதா? காவல்துறை சொன்ன ஏதாவது ஒரு விதிமுறையை தமிழக வெற்றி கழகம் ஃபாலோ பண்ணியிருக்கா?
காவல்துறை உண்மையிலே நினைச்சிருந்தா ஏர்போர்ட்லேயே முடக்கியிருக்க முடியும். காவல்துறை அனுமதி கொடுக்காம ஒரு போராட்டத்தை அனுமதி மீறி நடத்தலாம், அது ஒரு விஷயம். பெரிய கூட்டம் கூடிச்சுன்னா காவல்துறை ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் காவல்துறை பத்தரை மணிக்கு இறங்குறாரு, கிட்டத்தட்ட மூணு மணிக்கு தான் அவர் மரக்கடைக்கு வராரு. அது வரைக்கும் அவர் வந்து வராரு. காவல்துறை நினைச்சிருந்தா ஒரு நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான காவல்துறையை கொண்டு போய் நிப்பாட்டி அந்த மரக்கடையில் கூடிய மக்களை கலைச்சிருக்க முடியும். இல்லை வழியிலேயே ஏதோ ஒரு இடத்துல வந்து அங்கே வந்து மொத்தமாக நிப்பாட்டி நேரம் தாண்டி போயிட்டீங்க, நீங்கள் பத்தே முக்காலுக்கு மரக்கடையில் பேசணும், நேரம் தாண்டி போச்சு, நீங்கள் நேராக பெரம்பலூர் போயிருங்கன்னு சொல்லியிருக்க முடியும். சொல்லலை. அப்போ இவங்களுடைய முழுமையான ரோட் ஷோவுக்கு, திட்டமிட்டு நடத்தப்பட்ட ரோட் ஷோவுக்கு காவல்துறை முழு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. சரி, அங்கேருந்து கிளம்பி இப்போ அரியலூர் போகிறாரு. மூணு மணிக்கு இங்கே கிளம்பிட்டாரு. அரியலூருக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒம்போதரை மணி ஆகுது. இங்கே ரோட் ஷோ, நடுவில் ரோட் ஷோவே இல்லையா, ஏன் ஏன் டிலே ஆச்சு, ஏன் இவ்வளவு நெருக்கடி? அப்போ இங்கே வந்த கூட்டத்தை மொத்த கூட்டத்தையும் அப்படியே கிளப்பிக்கிட்டே போறாரு. எறும்பு கூட்டம் போகும்ல மொத்தமாக அப்படியே கிளப்பிக்கிட்டே கொண்டு போறாரு. இடையில ரெண்டு மணி நேரம் உணவு இடைவேளை வேற, காருக்குள்ளே போட்டு உணவு இடைவேளை வேற. அந்த வண்டிக்குள்ளே என்ன ரகசியம் இருக்குன்னு தெரியல, அதுக்குள்ள ஒரு திகில் பங்களா மாதிரி அந்த வண்டியை வச்சிருக்காப்புல. அங்கே உள்ள போய் உட்காந்துக்கிறாரு. ரெண்டு மணி நேரம் வண்டியை வந்து ஒரு இடத்துல நின்னதாக சொல்கிறாங்க. அப்புறம் மெது மெது மெதுவாக அரியலூருக்கு கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் திருச்சியிலேருந்து அரியலூருக்கு, அங்கே வர்றதுக்கு கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் இருக்குது. மரக்கடையிலேருந்து ஏர்போர்ட்லேருந்து மரக்கடைக்கு அஞ்சு மணி நேரம், மரக்கடையிலேருந்து அரியலூருக்கு அஞ்சு மணி நேரம். அப்போ இது திட்டமிட்டு இது வந்து நகர்த்தப்பட்டிருக்கு. அதை காவல்துறை நினைச்சிருந்தா தடுத்திருக்க முடியும், காவல்துறை தடுக்கலை. சரி, அரியலூரில் காவல்துறை வந்து இங்கே பேசி முடிச்சிட்டாரு, பத்து மணிக்கு பேசி முடிக்கிறாரு. அங்கேருந்து திருப்பி வந்து மெது மெதுவாக நகர்ந்து அவர் வந்து ஒரு ஒரு மணி பன்னெண்டரை மணி நினைக்கிறேன், பன்னெண்டரை மணி வாக்கில் குன்னத்துக்கு வராரு. அங்கேயும் காவல்துறை வந்து கலைக்கல. பத்து மணிக்கு மேலே எந்த விதமான கூட்டங்களும் நடைபெறக்கூடாது பொதுவாக, அது விதிமுறை. தேர்தல் பிரச்சார காலகட்டமோ எந்த காலகட்டமோ பத்து மணிக்கு மேலே பொதுக்கூட்டங்கள் நடத்துவதற்கு அனுமதி கிடையாது, பேசுவதற்கு அனுமதி கிடையாது. அதனால தான் குன்னத்தில் பேசாமல் பிளேயிங் கேஸ் கொடுத்துட்டு போனாப்புல, பத்து மணிக்கு மேலே பேசக்கூடாதுங்கிறதுனால. இப்போ என்னன்னா காவல்துறை நினைச்சிருந்தா பத்து மணிக்கு மேலே பேசக்கூடாது, இங்கே ஸ்டாப் பண்ணுங்க, நீங்கள் குன்னத்துக்கும் பெரம்பலூருக்கும் அடுத்த முறை திட்டமிட்டுக்கோங்கன்னு சொல்லியிருக்க முடியும். சொல்லலை. குன்னத்துலையும் கூட்டம் நின்றுச்சு, பெரம்பலூர்லையும் கூட்டம் நின்றுச்சு. பெரம்பலூர் கூட்டத்தையும் காவல்துறை கொஞ்சம் கொஞ்சமாக கலைக்க நினைச்சா கலைச்சிருக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கலைக்க முடியாத காவல்துறை நினைச்சா ஒரு ஆயிரம் பேரை கொண்டு வந்து நிப்பாட்டி கலைச்சிருக்க முடியும், கலைக்கல. அப்போ காவல்துறை தமிழக வெற்றி கழகத்துக்கு முழுமையான ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. ஆனால் இவங்க இதை ஒரு விளம்பரமாக மாற்றணும், காவல்துறை நெருக்கடி கொடுக்குது, காவல்துறை இடையூறு செய்து, காவல்துறை நிபந்தனைங்கிற பேரில் எங்களுக்கு பெரிய ரெஸ்ட்ரிக்ஷனை போடுறாங்க, இதனால மக்களை எங்களால் சந்திக்க முடியல, இந்த சந்திப்பு டிலே ஆனதுக்கு காரணமே காவல்துறை தான் அப்படின்னு சொல்றது மூலமாக திமுகவை சார்ஜ் பண்ணலாம், திமுகவை சார்ஜ் பண்ண மூலமாக திமுகவுக்கு நாங்கள் தான் ஒரே எதிரின்னு காட்டலாம், நாங்கள் பெருசாக வளர்ந்துகிட்டு இருக்கோம், வளர விடாம திமுக தடுக்க பார்க்குது என்று சொல்வதன் மூலமாக இதை ஒரு பேசுபடு பொருளாக மாற்றி இதை ஒரு அஜெண்டாவாக மாற்றலாம், இதை வச்சு ஒரு லாபி பண்ணலான்னு சொல்லி தான் தமிழக வெற்றி கழகத்துடைய வீக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமியுடைய எச்சத்தனமான வேலை தான் இந்த வேலை. இது இதையும் நீதிமன்றம் கொண்டு போய் இப்போ நீதிமன்றத்தில் அதை வச்சு அசிங்கப்பட்டு திரும்பி இருக்கிறது தமிழக வெற்றிக்கழகம். ஒரு தலைவனால் ஒரு கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியலன்னா நீ எப்படா தலைவன் அப்படின்னு நீதிமன்றம் கேட்டிருக்கிறது. தமிழக வெற்றி கழகம் பரப்புரை மாநாடுன்னு சொல்லி ஒரு கூட்டத்தை காட்டிருச்சு. விஜயை பார்ப்பதற்கு, விஜயுடைய இதை கேட்கறதுக்கு ஏதோ ஒரு கூட்டம் கூடுது இல்லையா? அந்த கூட்டம் கூடின உடனே இப்போ கூட்டத்தை கூட்டி காட்டணுமே நம்மளும். இது ஒரு தன்மான இழப்பாயிடுச்சு திமுகவுக்கு. அவன் ஒரு சினிமா நடிகன், அவனுக்கு ஒரு கூட்டம் கூடுது. நம்ம எழுபத்தஞ்சு வருஷமாக தமிழ்நாட்டில் வந்து மாறி மாறி தமிழ்நாட்டை ஆண்டிருக்கோம். கருணா கருணாநிதியுடைய வாரிசு நாம, பெரியாருடைய வாரிசு நாம, அண்ணாவுடைய வாரிசு நாம. நம்மற்றது தலைவர்களை களவாண்டு போன அவனுக்கே கூட்டம்னா அந்த தலைவர்களை ஒரிஜினலாக வச்சுக்கிட்டு நம்ம கூட்டத்தை காட்ட வேண்டாமா? போடுறா முப்பது விழாவை நடத்துறா கரூரில், செந்தில் பாலாஜியை கூப்பிடுறா அப்படின்னு சொல்லி செயல் சிங்கம் தியாகி செந்தில் பாலாஜி தலைமையில் கரூரில் mupperum vizha. Mupperum விழான்னா அள்ளிரும கூட்டம். ஏன்னா நாலரை வருஷம் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி, விடியல் ஆட்சி, பயங்கரமாக மக்களுக்கு பண்ணியிருக்கோம். ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோம், பஸ்ஸு விட்டுருக்கோம். இந்த பக்கம் பார்த்தா உதயநிதி ஸ்டாலின் சொல்கிறாப்புல, அவர் ஒரு பக்கம் பச்சை பஸ்ஸில் போகிறாரு, ஒரு பக்கம் மஞ்சள் பஸ்ஸில் போகிறாரு, நடுவில் பிங்க் பஸ் வருது, அதுதான் ஜெயிக்குங்கிறார். யார் இந்த ஓட்ட பஸ்ஸு? அவருக்கு பச்சை கலர் பஸ்ஸில் எடப்பாடி போகிறாரு, இவர் மஞ்சள் கலர் பஸ்ஸில் போகிறாரு. அதில் விமர்சனம் வைக்கலாம் சரிதான், அதில் பிங்க் பஸ்ஸு ஜெயிச்சிருமா. பேருந்து மழை பெஞ்சா ஒழுகுது, இந்த பக்கம் பேருந்து போயிருக்கும்போது டயர்கள் அங்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கு வயக்காட்டுக்குள்ளே. பிரேக் நிற்காம வயக்காட்டுக்குள்ளே பூந்துருச்சு பேருந்து. பின்னாடி இருக்கிற கண்ணாடியை செலோட்டா இருக்குல்ல, செலோட்டா போட்டு ஒட்டி வச்சிருக்காங்க. இந்த பேருந்து ஜெயிக்க போதான். கரகாட்டக்காரன் படத்தில் வர்ற அந்த வண்டி இருக்கு பாருங்க, இந்த இந்த காரை சொ இந்த வச்சு இந்த சொப்பன சுந்தரி யார் வச்சுக்க மாதிரி சொப்பன சுந்தரி காரு வண்டி மாதிரி ஒரு வண்டியை வச்சுக்கிட்டு இது ஜெயிக்கும்னு சொல்லி உதயநிதி ஸ்டாலின் பேசுறாரு. இந்த லட்சணத்தில் முப்பது விழா நடக்குது. இந்த முப்பது விழாவுக்கு மிக்சரு, வாட்டர் பாட்டிலு, மைசூர் பாக்கு, அப்புறம் வந்து கொடை கடை வச்சாங்க, தண்ணி பாட்டில் எல்லாம் வச்சு சேரில் அடிக்கிட்டாங்க வரிசையாக. கடைசியில் பார்த்தா அங்கே வந்து மக்கள் உட்காரணும் பார்த்தா கடைசி வரைக்கும் அந்த வாட்டர் பாட்டில், மைசூர் பாக்கு, அந்த மிச்சர் இதுட்ட வந்து ஐயா ஸ்டாலின் பேசிக்கிட்டு இருக்காரு. பாதிக்கு மேலே கூட்டம் கிடையாது. அந்த பாதி கூட்டமும் எப்படி கொண்டு வரப்பட்டிருக்குன்னா சார சாரியாக டாடா ஏஸ்ல. இதில் வந்து செந்தில் பாலாஜி பெரிய கில்லாடி. அவர் அதிமுக இருக்கும்போதே அப்படித்தான். அரவக்குறிச்சி அந்த சுற்று வட்டார அத்தனை ஊரில் கூடிய விவசாயிகளுக்கும் அவருக்கு நல்ல பழக்கம். நூறு நாள் வேலை திட்டுக்கு போகிற எல்லா அந்த ஆட்கள் இருப்பாங்களே அவங்க எல்லாத்தையும் போட்டாச்சு. தலைக்கு ஆயிரம் ரூபா. ஆயிரம் ரூபா கொடுத்து முந்நூறுரூவா கொடுத்து வர மாட்டாங்க. ஏன்னா அரவக்குறிச்சிலேருந்து நாற்பது கிலோமீட்டர் வர முடியாதுன்றாங்க. முந்நூறுரூவா கொடுத்து இவர் பேச்சு யார் கேட்க வருதுன்னு சொல்லி வரமாட்டாங்க. ஆயிரம் ரூபா கொடுத்து சாப்பாடு ஆயிரம் ரூபா, வர்றவங்களுக்கு தண்ணி பாட்டில், ஸ்நாக்ஸ் எல்லாம் ரெடியாக இருக்கும். த்ரீ ஹவர்ஸ் வந்து நீங்கள் வந்து உட்கார்ந்தா போதும்னு சொல்லி சார சாரையாக நாலரை மணிக்கு மேலே டாடா ஏஸ் டிராக்டர்னு சொல்லி ஒரு ஆயிரம் டிராக்டரில் கரூர்லேருந்து கரூர் சுற்றுலாலேருந்து கொண்டு வந்து இறக்கிருக்காப்ல. அப்படி இறக்கியும் கூட்டம் இல்லை. ஏன்னா மழை வந்துருச்சு.
நீ கொடுத்த பேமெண்ட்டுக்கு நாங்கள் வந்து மழையெல்லாம் உட்காந்து காய்ச்சல் வந்து சாகணும்னு அவசியம் கிடையாது, இந்த ஆயிரம் ரூபாய்க்கு நாங்கள் ஹாஸ்பிட்டல் கொடுக்குறோன்னு சொல்லி மழை வந்தோடனே பாதி பேர் கலைஞ்சிட்டான். இன்னொரு பக்கம் மழை வந்தோடனே நாங்கள் அரசியல் படுத்தப்பட்ட கூட்டம், இது பெரியார் பார்த்து வளர்ந்த கூட்டம், இது புரட்சி புயல் கூட்டம்னாங்க. கடைசியாக மழை வந்தோடனே டப்புன்னு சேர தூக்கிட்டான் அம்பிட்டு போயிடும். ஒருத்தன் சேரில் கீழே உட்காந்துட்டு இன்னொருத்தன் ஒரு சேரை தலையில் வச்சு கூட பாதி சேர் காலியாக இருக்குன்னா எத்தனை பேர் இந்த மாநாட்டுக்கு வந்திருப்பான்னு தெரிஞ்சுக்கலாம். இதில் ஐயா ஸ்டாலின் வந்த உடனே இப்போ யாரும் சொல்லலை, மற்றவங்க சொல்லணும். ஒரு கூட்டத்தை பார்த்து பிரம்மாண்டமான கூட்டம், எழுச்சி கூட்டம், பேரெழுச்சி கூட்டம், இது வந்து வரலாற்று சிறப்புமிக்க கூட்டம்னு மற்றவங்க சொல்லணும். அவரே சொல்லிட்டாரு, உன்னையே நீ ஏன்டா தேடுற, எவ்வளவு செலவு பண்ணண்டா, கருப்பா குள்ளமா சுருட்டு முடி வச்சா தெரியுமா தெரியாதாங்கிற மாதிரி அவரே அடடடா அப்பப்பா இப்படி ஒரு கூட்டத்தை வாழ்நாள பார்த்ததே இல்லை, இப்படி ஒரு mupperum vizha தம் இந்தியாவில் நடந்ததே இல்லை, தமிழ்நாட்டை திமுகவுடைய வரலாற்றிலே இப்படி ஒரு கூட்டம் நடந்ததில்லை. ஏன்னா அவர் சொல்லிட்டாரு, வேற எவனும் சொல்ல மாட்டாங்கிறதுக்காக அவரே முந்திக்கிட்டு அருமையான கூட்டம், அட்டகாசமான கூட்டம், அபாரமான கூட்டம். இவங்க தீ இந்த படம் வந்து பக்கா ஃபெயிலியர் ஆயிரும், ஒரு போய் பார்க்க முடியாது, பிளாக் பஸ்டர் ஹிட்னு போடுவாங்க மறுநாள் காலையில். வெள்ளிக்கிழமை படம் ரிலீஸ் ஆயிருக்கும். வெள்ளி சனி ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர், டைரக்டர், ஹீரோ, ஹீரோயின் சேர்ந்து ஒரு பெரிய கேக்கு நாலு பேர் மட்டும் உட்காந்து வெட்டுவாங்க. என்னது வெற்றி விழா கொண்டாடுறாங்களாம். தியேட்டர் ஈ ஆடிக்கிட்டு இருக்கோம், தியேட்டர் ஓனர்லாம் உட்காந்து ம் வெற்றி விழா. அதே மாதிரி தான் ஓடாத படத்துக்கு blockbuster hit, industry hit, mega hit, குடும்பங்கள் கொண்டாடும் குதூகலிக்கும் படம் அப்படின்னு போடுற மாதிரி இவர் அடடா அப்பப்பா ஓ அப்படிங்கிறாப்புல. முப்பெரு விழாவோட ஹைலைட் என்ன தெரியுமில, கனிமொழி அவர்களுக்கு பெரியார் விருது. அப்படி என்னத்தை சாதிச்சிட்டாங்கன்னு உங்களுக்கு பெரியார் விருது? பொருத்தமான விருது தான். கனிமொழி அவர்களுக்கு பெரியார் விருது பொருத்தமான விருது. புரிஞ்சவங்களுக்கு புரியும் அது ஏன் அந்த பெரியார் விருது கொடுக்கப்பட்டிருக்குன்னு. அதாவது கனிமொழி திமுகவுடைய தலைவர் கலைஞருடைய மகள், ஸ்டாலினுடைய தங்கை, திமுகவுடைய துணை பொதுச்செயலர். கட்சி அவங்க கட்சி தான். அவங்க கட்சியில அவங்களுக்கு அவங்க கட்சியினுடைய தலைவரே அண்ணனே ஒரு விருதை கொடுக்குறாரு. இப்படித்தான் இவங்க என்ன பண்ணா அண்ணாவை இவங்க இவங்களே பேரறிஞர் அவங்களே சொல்லிக்குவாங்க, எவனும் சொல்ல மாட்டான், அவங்களே சொல்லிக்கிறது. இவர் முத்தமிழ் அறிஞர், யார் யார் சொன்னது? நாங்களே சொல்லிக்கிட்டோம்டா. இவரு அவர் வந்து ஓய்வறியா சூரியன், உழைப்பு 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 அப்படின்னா ஸ்டாலின் இருந்தார். யாரு யார் சொன்னது? கலைஞர் சொன்னார். அவ அப்பா மகனை பார்த்து உழைப்புன்னா ஸ்டாலின் அவர் சொல்லிட்டாரு. இவர் நான் உதயநிதியை பார்த்து சொல்றேன், உழைப்பு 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 அப்படின்னா உதயநிதி தான் இவர். இவங்க குடும்பத்துக்குள்ளே மாறி மாறி பாராட்டுது. ஏன்னா வேற எவனும் பாராட்ட மாட்டான். சீமான் அடிக்கடி சொல்லுவார், டேய் உன்னை நீயே பேரழிப்பு செய், உன் திறமையில நீயே பேரழிப்பு செய்ன்னு சொல்லி சொல்லியிருக்கான்னு சொல்லி அது இவங்களுக்கு தப்பா புரிஞ்சுட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டு பேரறிஞரே, முத்தமிழறிஞரே, வாழும் வள்ளுவரே, நடமாடும் ஆண் அவ்வையே, எங்களுடைய தமிழே, எங்களை உயிரே, இவங்களே இவங்களே சொல்லிக்கிறது. ஓய்வறியா சூரியனே, உழைக்கும் கரங்களே அப்படின்னு பட்டத்தை போட்டுக்கிறது.
அதாவது மக்கள் எவனும் சொல்றது இல்லை. ஒரு கட்சியினுடைய தலைவர் அவர் நல்லா செயல்படுறாருன்னா இன்னொரு பக்கத்து மாநிலத்தில் இப்போ கேரளாவில் வந்து பார்த்துட்டு வாழும் பெரியாருங்க அவருக்கு அப்படின்னு விருது கொடுக்குது கேரளா அரசு, இல்லை மத்திய அரசு கொடுக்குது, இல்லை மலேசிய தமிழர்கள் கொடுக்குறாங்க, இல்லை சிங்கப்பூர் தமிழர்கள் கொடுக்குறாங்க, அமெரிக்காவால் தமிழ்ச்சங்கம் வந்து இவரை பாராட்டுச்சு அப்படின்னா பரவாயில்ல. இவங்களே இவங்களே பாராட்டிக்கிறது. இப்போ நானே saattai இந்தியாவுடைய நம்பர் ஒன் யூடியூப் சேனல் எப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அப்படிதான் இருக்கு இவங்க சொல்றது. ஆக மொத்தத்தில் தவெக ஒரு பக்கம் கூட்டத்தை காட்டுவதும் திமுக ஒரு பக்கம் கூட்டத்தை காட்டும் சொல்லி கூட்டத்தை காட்டத்தான் முயற்சி பண்றாங்களே ஒழிய யார் மக்களுக்கு நல்லது செய்யணும். இப்போ தவெக நாங்கள் நல்ல திட்டத்தை கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லுதுன்னா திமுக இல்லை நாங்கள் தாங்க நல்ல திட்டத்தை கொண்டு வருவோம் அப்படின்னு போட்டி போடலாம். திமுக நாங்கள் இதையெல்லாம் நல்லது பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லுதுன்னா தவெக நாங்கள் இதெல்லாம் நல்லது பண்ண போறோம்னு சொல்லி போட்டி போடலாம். அதில் தான் போட்டி இருக்கணுமே ஒழிய இவங்க போட்டி எதில் காட்டுறாங்கன்னா நல்லது பண்ணுறதுலையோ இல்லை நல்லது பேசுறதுலையோ இல்லை வந்து நல்ல திட்டங்களை கொண்டு வர போகிறதுலையோ, நாங்கள் எங்களுடைய ஆட்சி வந்தால் நாங்கள் இப்படி வந்து தமிழ்நாட்டோட கடனை அடைப்போம் அப்படின்னு ஒரு கட்சி சொல்லுதுன்னா அதை வரவேற்கலாம், அதில் போட்டி இருக்கலாம். இல்லை எங்களுடைய ஆட்சி வருகிற பொழுது நாங்கள் இந்த மாதிரி வேலைவாய்ப்பை உருவாக்குவோம், இந்த மாதிரி சுற்றுச்சூழலை பாதுகாப்போம், இந்த மாதிரி இயற்கை வளங்களை பாதுகாப்போம், இந்த மாதிரி தமிழ்நாட்டுடைய பிரச்சனைகள் முல்லைப்பெரியாறு ஒரு இஷ்யூ இருக்கு, அந்த இஷ்யூவுக்கு தவெகவோட தீர்வு என்ன, திமுகவோட தீர்வு என்ன, காவிரி பிரச்சனை தவெகவோட தீர்வு என்ன, திமுகவோட தீர்வு என்ன, கச்சத்தீவு பிரச்சனை தவெகவோட தீர்வு என்ன, திமுகவோட தீர்வு என்ன, இதுல போட்டி இருக்கணுமா? இதுல போட்டி போடாம மக்கள் பிரச்சனையை எப்படி தீர்ப்போம் அப்படிங்கிறதுல போட்டி போடுறதில்ல, அப்படிங்கிறதுல போட்டி கிடையாது, கூட்டம் காட்டுறதுல போட்டி. இந்த கூட்டத்தை காட்டி என்ன செய்ய முடியும்? இன்னும் கொஞ்சம் ஓட்டை அறுவடை பண்ணலாம். ஓட்டை அறுவடை பண்ணுவதில் தான் இந்த கட்சிகள் போட்டி போடுறதை ஒழிய இவர்களுக்கு மக்களுக்கு சேவை பண்ணுவதில் போட்டி கிடையாது. வெறும் அதான் சீமான்னு சொல்லுவாங்க, இவர்களுக்கு தேர்தல் அரசியல் நிற்கிறாங்க, சேவை அரசியல் இல்லை. அப்போ ஒரு கட்சி மாற்றி சிந்திக்குது. இப்போ திமுகவும் கூட்டத்தை காட்டுறதுல போட்டி, தவெகவும் கூட்டத்தில் காட்டுறதுலாம் போட்டி. ஆனால் நாம் தமிழர் கட்சி கூட்டத்தை காட்டுவதில் போட்டி இல்லை. மக்களுக்கு நாங்கள் வந்தால் என்ன பண்ணுவோம், எப்படி இந்த கடன் அடைப்போம், தற்சார்பு பொருளாதார கொள்கையில தமிழ்நாட்டை எப்படி வளர்த்தெடுப்போம் அப்படின்னு சொல்லுது. அது உண்மையான தீர்வா இருக்க முடியுமா? கூட்டம் காட்டுவது உண்மையான தீர்வா இருக்க முடியுமா அப்படிங்கிறத மக்கள் தான் முடிவு பண்ணணும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.